சிலர் வந்து கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அப்போ காரணம் என்னவாக இருக்கும்? சோறுனாலும் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. ஒருவேளை அவங்க வீட்டில் சமைக்கிறவங்க நல்லா சமைக்க மாட்டாங்களா இருக்கும், அதனாலே அவங்கெல்லாம் ஒல்லியாக இருப்பாங்க. கொஞ்சமாக சாப்பிட்றவங்களாம் ஒல்லியாக இருப்பாங்க. சில வீட்டில் பெண்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. அதனால் முரட்டுத்தனமாக அவங்க உழைக்க மாட்டாங்க. அதனால் அளவோடு சமைச்சு வைப்பாங்க. சிலர் வீட்டில் ரொம்ப கடினமாக உழைப்பாங்க. சில பெண்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, சமைச்சு சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் உள்ள அந்த வீட்டில் உள்ள ப ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக இருப்பாங்க. உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நல்லாவும் சமைப்பாங்க, நல்லா சுவையாக சமைப்பாங்க, நிறைய நிறைய சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக இருப்பாங்க. அப்புறம் சில வீட்டில் பணக்கார வீடுகளில் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க. சமைப்பதற்கே ரெண்டு பேரை வச்சு வச்சுருப்பாங்க. அந்த சமையக்காரங்க ரொம்ப நல்லா சமைக்கிறவங்களா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டு குண்டுன்னு ஆகிடுவாங்க, குண்டாயிடுவாங்க, நோய்களும் வந்துடும் அவங்ககிட்ட. சில அப்போ வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க. வேலைக்காரங்க கூட நல்லா சமைக்க மாட்டாங்க. அந்த வீட்டிலே யாரும் சரியாக சமைக்க மாட்டாங்க, சுவையாக சமைக்க மாட்டாங்க. அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்க குறைவாக சாப்பிடுவாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க குறைவாக சாப்பிடுவாங்க, ஒல்லியாகவும் இருப்பாங்க, நல்லா ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக கூட இருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குது. ரொம்ப சுவையாக சமைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாயிடுவாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சாப்பாட்டுக்கு அடிமையாயிடுவாங்க. அடிமையாகி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய ரொம்ப சுவையாக சமைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டில் சாப்பாடு எதாவது இருந்துக்கிட்டே இருக்கும், திங்கிற பொருட்கள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுவாங்க. அதுமாதிரி பணக்காரங்க அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும், ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுவாங்க. அது சில வீடுகளில் பார்த்திங்கன்னா திங்கிற பொருட்கள் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக சமைக்கவும் மாட்டாங்க. சமைக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதனால் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படி அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வீட்டில் உள்ளவங்க குறைவாக சாப்பிடுவாங்க. சுவையாகவும் இருக்காது அப்படின்னா குறைவாக சாப்பிடுவாங்க, குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, ஒல்லியாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏன் சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க பசங்க? காரணம் என்னென்னா, ஒருவேளை அங்கே உள்ளவங்க வந்து சுவையாக சமைக்காமல் இருக்கலாம், அதனால அவங்க குறைவாக சாப்பிட்றாங்க. குறைவாக சாப்பிட்றதுனால அவங்க ஒல்லியாக இருக்காங்க. அப்போது ஏன் குண்டாக இருக்காங்க சில வீடுகளில் அப்படின்னா, அவங்க சுவையாக சமைக்கிறாங்க, முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்க, நிறைய சாப்பாடு எப்போவும் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சுவையான சாப்பாட்டுக்கு அளவுக்கு அதிகமாக அவங்க வீட்டில் எப்பவும் சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க ரொம்ப குண்டாயிடுறாங்க. நோயும் சீக்கிரமாக அவங்க உடம்புல வந்துடும். அதனால் உணவு கட்டுப்பாட்டுக்கு ரொம்ப முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்க. எப்போ எப்போ பார்த்தாலும் சாப்பாடு அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்ககிட்ட உணவு கட்டுப்பாடு இருக்காது. உணவு உணவு உண்பதற்கு அடிமையாகி போய் கிடப்பாங்க.
அதனாலே அவங்க உடம்பு குண்டாகி உடல் பருமன் அதிகமாகி நோய் நோயாளிகளாகவும் விரைவில் மாறிவிடுவார்கள். அதனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சுவையாக சமைக்கிறதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. அதுவே நம்மளை வந்து கவலைக்குரிய ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். உங்கள் உங்கள் மனைவியோ சரி, உங்கள் வீட்டில் அம்மாவோ சரி, ரொம்ப சுவையாக சமைப்பாங்க, கடினமாக உழைப்பாங்க அப்படின்னா அதனால் நீங்கள் நோயாளியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு அடிமையாயிடுவீங்க. அவங்க சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்கு அடிமையாயிடுவீங்க, குண்டாயிடுவீங்க, உடம்புல நோய் வந்துடும். அப்போ சுவையாக சமைக்கலை, ஒருவேளை உங்கள் அம்மாவுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கோ சுவையாக சமைக்க தெரியல அப்படின்னா, அது வேறு முரட்டுத்தனமாக கடினமாக உழைக்கிறதுக்கு அவங்க எப்போவுமே தயாராக இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் சாப்பாடு எப்பவும் கம்மியாக இருக்கும். அந்த கம்மியாக இருக்கிற சாப்பாடும் அதிகமாக சுவையாகவும் இருக்காது. அப்படின்னா நீங்கள் குறைவாக தான் சாப்பிடுவீங்க. அதனால் நீங்கள் ஒல்லியாக தான் இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் உடம்புல நோய் இருக்காது, உடல் பருமன்லாம் இருக்காது, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்போது இதில் எது இந்த ரொம்ப சுவையாக சாப்பிட்றது, சுவையாக சமைக்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். ரொம்ப சுவையாக சமைக்கிறது, கடினமாக உழைக்கிறது, நிறைய சாப்பாடு ச சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, போதும் போதுங்கிற அளவுக்கு அவங்க சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம். நம்ம வீட்டிலே நாம் வந்து ஆபத்தான ஒரு பழக்கத்தை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு. வீட்டில் இப்போ நிறைய பணக்காரங்க ரெண்டு வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க சாப்பாட்டுக்கு சமைக்கிறதுக்கு. அந்த சமைக்கிறவங்க, அந்த வேலைக்காரங்க ரொம்ப சமைக்க திறமையாக சமைக்க தெரிஞ்சிட்டாங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆபத்து தான். அப்போது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பணம் வேறு இருந்துட்டால் வீட்டில் இல்லைன்னாலும் சரி வெளியில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ சுவையான சாப்பாடு ஆர்டர் பண்ணாலே வீட்டுக்கு வந்து கிடச்சிருது. ஃப்ரிட்ஜில் போனால் எப்போவும் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் எதாவது இருக்கும், ஸ்நாக்ஸு அது இதுன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் குண்டாயிடுவாங்க. அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது, உணவு கட்டுப்பாட்டுக்கு ரொம்ப சுவையான உணவுகள், அதுக்கு அடிமையாகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். ரொம்ப சுவையாக சமைக்கிறவங்க வீட்டில் இருந்துட்டாங்கன்னா, அதுவும் கடினமாக உழைக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க, அங்கே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு உணவை இப்போ சுவையான உணவுகளை சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்க ஆபத்தில் சிக்கிக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.